ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு 2024 பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம் மார்ச் 22ஆம் தேதி வருகிறது. இந்த பிரதோஷ நாளில் சிவனை வணங்குவதால் உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும், நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும், நேரடியாகவும் மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கும், உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தை தரும், மனோதைரியம் உண்டாகும். இவ்வளவு சக்தி வாய்ந்த பிரதோஷ நாளை தவற விடாதீர்கள். சிவனின் பெயரை உச்சரித்தாலும் அல்லது மனதில் நினைத்தாலும் அனைத்து தீவினைகளும் நீங்கும். ஒவ்வொரு மாதம் வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலங்களில் சிவனுக்குரிய பிரதோஷ தினங்கள் வரும். பங்குனி மாதத்தில் வருகிற பிரதோஷ தினத்தின் சிறப்புகளை பற்றியும் சிவனை வழிபடுவதால் உண்டாகும் பலன்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். பங்குனி மாதம் என்றாலே ஆன்மீக சிறப்புகள் மிகுந்த ஒரு மங்களகரமான மாதமாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து திதி மற்றும் தினங்களும் இறை வழிபாட்டிற்கும் பூஜைகளுக்கும் உற்சவங்கள் செய்வதற்கும் ஏற்றதாக இருப்பதால் பல கோவில்களில் விழாக்களும் வைபவங்களும் இந்த மாதம் முழுவதுமே நடைபெறும். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷமானது வெள்ளிக்கிழமை அன்று வருவதால் சிவனையும் சுக்கிர பகவானையும் வணங்கி வரலாம். பிரதோஷ வேளையானது மாலை 4 மணி முதல் 6 மணி வரைக்கும். இந்த நேரத்துல உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவனையும் நந்தியையும் வணங்கிவிட்டு சிவனுக்கும் நந்திக்கும் அபிஷேகத்திற்கு பால், பன்னீர், தேன், தயிர் இந்த மாதிரி அபிஷேக பொருட்களை நம் வாங்கி கொடுக்கலாம். இந்த நாள்ல சிவனையும் பார்வதியும் தரிசிக்க வேண்டும். அன்னை பார்வதி தேவியும் வணங்க வேண்டிய முக்கியமான ஒரு நாள். சுக்கிர திசை நடப்பவர்கள் பிரதோஷ காலம் முடிந்தவுடன் 6 மணிக்கு மேல் சுக்கிர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்தால் நல்ல யோகம் உண்டாகும். மகாலட்சுமி தாயாருடைய அருள் கடாட்சியம் கிடைக்கும். ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டிருந்தால் அவர்களும் சுக்கிர பகவானுக்கு விளக்கேற்றி வந்தாலும் பாதிப்புகள் குறையும். இந்த நாளில் சுக்கிரனையும் நீங்கள் வழிபாடு செய்தால் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். பிரதோஷ வழிபாடு என்றாலே அனைத்து விதமான பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கும் சக்தி படைத்த வழிபாடாகும். சிவனுக்கு மிகவும் முக்கியமான 8 விரதங்களில் பிரதோஷ விரதம் மிகவும் அற்புதமான பலனை தரக்கூடியது. மற்ற நாட்களில் வரும் பிரதோஷத்தை விட சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷத்தன்று சிவ வழிபாடு செய்வது அளவில்லாத பல மடங்கு பலனை தரக்கூடியதாகும். பிரதோஷ நேரத்தில் சிவனையும் நந்தியையும் தரிசிப்பதால் சகல பாவங்களும் தோஷங்களும் விலகி புண்ணிய பலன்கள் வந்து சேரும். சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்திரனுக்கு இணையான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் சிவ வழிபாட்டை மட்டுமே நாம் செய்ய வேண்டும்.
கோவிலை வலம் வருவதோ மற்ற தெய்வங்களை வணங்குவதோ கூடாது. பிரதோஷத்தன்று எவர் ஒருவர் விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு 1000 பிரதோஷம் வழிபாடு செய்த பலனை கொடுக்கும். இந்த நாளில் நாள் முழுவதும் சிவநாமங்களை ஜபித்தபடி இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கும் நந்திக்கும் ஒரு கைப்பிடி காப்பரிசி, ஒரு பிடி வன்னி இலை, ஒரு பிடி அருகம்புல் ஆகியவற்றை சிவனுக்கும் நந்திக்கும் அளித்து நந்திக்கு விளக்கேற்றி வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து கெடு பலன்களும் துன்பங்களும் விலகும் என்பது ஐதீகம். பிரதோஷ நேரத்தில் பஞ்சாட்சர மந்திரத்தை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் ஜபித்தால் நமது முன்னோர்கள் 7 தலைமுறையினரும் செய்த பஞ்சமா பாதங்கள் கூட அழிந்துவிடும். பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் வறுமை நீங்கி கடன் தீரும், சகல தோஷங்களும் நீங்கி வீட்டில் தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கும். எவர் ஒருவர் 14 வருடங்கள் பிரதோஷம் வழிபாட்டை செய்து வருகிறார்களோ அவர்கள் சிவகணங்களாகும் வாய்ப்பு கிட்டும் என்பது ஆன்றோர் வாக்கு. பிரதோஷ விரதத்தை கடைபிடித்து வருபவர்கள் ஈசனின் அருளுடன் 30 முக்கோடி தேவர்களின் அருளும் கிடைக்கும். இந்த நாள்ல சிவனுக்கு வில்வம் சாற்றி வந்தாலே சிவனின் உள்ளம் குளிர்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை அளிப்பார் என்பது நம்பிக்கை. இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.